கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் அன்பின் தகப்பனே, உம்முடைய நாமத்தின் மூலமாக உம்முடைய சத்தியத்தை சொல்ல ஆசையாக இருக்கிறேன் தகப்பனே. யார் கிறிஸ்தவன் என்ற ஒரு தலைப்பில் மக்களுக்கு பேச ஆசைப்படுகிறேன் தகப்பனே. இந்த பூமியிலே தெரிந்து கொள்ளப்பட்டவராக இருந்தாலும், மக்கள் எத்தனையோ மக்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், பக்த கோடிகள் பெருகிவிட்டார்களே தவிர யார் கிறிஸ்தவன் உடைய சாயலை வெளிப்படுத்தும் வண்ணமாக அவர்களை என்று அங்கலாய்ப்போடு பேசுகிறேன். நானாயிருந்தாலும் இந்த சத்தியத்தை கேட்பவனாக அல்ல, அதை கடைபிடிக்கிறவனாக இருக்க வேண்டும் தகப்பனே. அதை கடைபிடிக்காமல் போனால் குமாரனை கால்கள் மிதித்து பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் பண்ண கிருபையின் ஆவியை அவமதிக்கிறதாய் ஆகிவிடுமே தகப்பனே. நான் யார் கிறிஸ்தவன்? கிறிஸ்துவாய் வாழுகிறவன் அல்லவா கிறிஸ்தவன். முன்குறித்து முன்னறிந்த தேவன் நம்மளை அழைத்திருக்கிறாரே. அவர் அழைக்காமல் போனால் நாம் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? எவ்வளவு கோடான கோடி மக்கள் அவ்வளவு பேர் இருக்கையில் என்னை தெரிந்து கொண்டாரே. அவர் எவ்வளவு வாஞ்சியோடு என்னை தெரிந்து கொண்டால் நான் அதற்கு முன்மாதிரியாக இருந்து அநேக மக்கள் உம்முடைய பாதப்படி வர நான் பிரயாசப்படாமல் இருந்தால் என்ன அவருடைய எவ்வளவு துக்கமுகமாக இருப்பார். அவர் அவருடைய சாயலை முழுமையாய் பெற்று அவருடைய பிள்ளையாய் என்ற நான் பாக்கியத்தை பெற்றேன். அதற்கேற்புடைய நான் ஜீவனம் செய்யாமல் இருந்தால் நான் அவருக்கு ஒரு துரோகம் செய்தவனாய் ஆகிவிடுவேனே. அவர் முன்குறித்து முன்னறிந்த தேவன் நம்மளை அழைக்கிறார். அவர் அழைத்ததனால் தான் நாம் கிறிஸ்தவனானோமே தவிர அழைக்காமல் போனால் நாமனும் கைவிடப்பட்டவர்களாக தான் இருந்திருப்போம். அவர் அழைத்த தேவன் அந்த நம்ம அவருடைய சாயலை நமக்கு கொடுக்கிறார். அவருடைய சாயல் என்றால் வெண்ணாடை தரிந்து, இந்த பக்கம் ஜெபமாலை, இந்த பக்கம் பைபிள், ஒரு பெரிய சிலுவை அணிந்து தாடி, இல்லை, சாயல் என்றால் அந்த சாயல் இல்லை. அவருடைய குணாதிசயங்கள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். அன்பில் ஆரம்பித்து இச்சையடக்கம் கொண்டு விடுதார். இந்த குணாதிசயங்கள் நம்மிடம் இல்லாமல் போனால் அதிலும் அது நிகரான பிரமாணம் என்று சொல்லுகிறார், கட்டளை என்று சொல்லுகிறார். இந்த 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 9 கனியாய் அவருடைய குணாதிசயங்கள் நம்மிடம் வெளிப்படும் பொழுதுதான் அவருடைய சாயல் நம்மிடம் வெளிப்படும். அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லும் பொழுது நான் புதிய மனிதனாய் ஆக்கப்படுகிறேன். அவருக்குள் வரும் பொழுது பழைய எல்லா பாவங்களும் எல்லா அக்கிரமங்களும் நீக்கப்பட்டு நான் புதிய மனிதனாய் ஆகப்படுகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் இருந்தால் நான் புதிய மனிதன் என்பதை நிரூபித்து காட்டாமல் எப்படி புதிய புதிய மனிதனாய் அந்த 9 கனிதம் வெளிப்படாமல் போனால் நான் எப்படி அவர் பிள்ளையாக இருக்க முடியும்? ஆவியில் எல்லோரும் இந்த ஆவியின் வல்லமையினால் ஆக்கப்பட்டு எல்லா விதமான அந்நிய பாஷைகள் பேசி குதிக்க பாட்படித்து எல்லாம் செய்கிறார்கள். ஆவியில் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லியும் ஆவி கேட்டபடி நான் நடக்காமல் போனால் என்ன பிரயோஜனம்? மற்ற எல்லாம் வீணாய் போய்விடுமே. என்னுடைய ஞான ஸ்நானம், என்னுடைய உறுதி பூசல், இப்போ ஆவியின் வல்லமை எல்லாமே வீணாய் போய்விடுமே. அதனால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தாலும் அவருடைய அவ்வளவு அந்த 9 கனியை நம்முடைய வெளிப்பட வெளிப்பட நாம் நீதிமான்களாய் இந்த பூமியில் வாழ முடியும். நீதிமான்களாய் வாழ்வது எளிதான காரியம் அல்ல. நீதிமானாய் வாழ்வது எளிதான காரியமே இல்லை. அவருடைய ஆவியின் வல்லமையினால் தான் நான் வாழ முடியும். நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன், நான் அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டேன். எல்லா விதமான பாவ அறிக்கை செய்து நான் புனிதமாக அவருடைய பரிசுத்தத்தில் வாழ்கிறேன். ஆனால் இந்த பூமியில் நான் முன்பு வாழ்ந்த அந்த வாழ்க்கையில் உள்ளவர்களோடு தான் நான் வாழ முடியும். நான் உடனே பரலோகத்துக்கு நான் போக முடியவில்லையே. என்னை சுற்றி இருக்கும் மக்கள் எல்லோரும் எனக்கு விரோதமாய் பேசுவார், எனக்கு விரோதமாய் நடப்பார்கள். யார் கிறிஸ்துவாய் வாழ்கிறவன் கிறிஸ்தவன், சத்துருவை நேசிப்பவன் கிறிஸ்தவன், சபிப்போரை வாழ்த்துகிறவன் கிறிஸ்தவன், சிலுவையை சுமக்கிறவன் கிறிஸ்தவன் என்றால் அந்த வேத வடி அந்த பாடல் வரும்பொழுது ஆனால் அந்த அந்த என்னை சுற்றி இருக்கும் எல்லா அசுத்தத்தோடு தான் நான் வாழ முடியும். அவர்களுக்கு எல்லாவற்றிலும் நான் கிறிஸ்துவை பெருபரிக்க இந்த அன்பிலிருந்து முதலான கனி அந்த அன்பு இருக்கும் பொழுது பிற எல்லாவரோடும் நாம் ஐக்கியமாய் வாழும். நான் அவர் சொல்லுறான், என் அன்பை பெற்றவர்கள் என்னை போல இருப்பார்கள். கிறிஸ்துவ அன்பு என்னிடம் இருந்தால் நான் எல்லா விதமான எல்லோரிடமும் ஐக்கியமாய் வாழ எனக்கு பலன் தருவார். ஆமாம், எந்த விதமான போராட்டம் அவர் பலன் தருவார். நான் இந்த பூமியில் வாழ்வது சாதாரண காரியம் அல்ல. எல்லா விதமான அசுத்தங்களோடும் எல்லா விதமான பாவ காரியங்களோடும் நம்ம வாழுகிறோம். நாம் முதலில் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பாவத்துக்கு மரித்தேன், இந்த பாவ ஆன்மாவுக்கு மரிக்கப்பட்டேன். இனி நான் எப்படி உயிர் வாழப் போகிறேன்? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னிடம் வாழுகிறார். கிறிஸ்து என்றால் யார்? அவருடைய சத்தியம் என்னிடம் வாழுகிறது. என்னிடம் சத்தியம் வாழும் பொழுது நான் எப்படி வாழ வேண்டும்? மீண்டும் நான் அந்த பாவ இதுக்கு போகும் பொழுது இந்த மரித்த அந்த சரீரத்தை இன்னும் நான் எடுத்து பாவ சரீரமாய் மாற்றுகிறேன். அப்பொழுது இந்த உடல் நாற்றம் எடுத்த பொழுது மீண்டும் மீண்டுமாக நாம் அந்த புதுமையான கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்த மனிதர்கள் பாவம் செய்ய செய்ய நாம் இன்னும் அசுத்தத்தில் தான் வாழுகிறோம். அந்த மரித்த அந்த சரீரத்தை நாம் இனி பாவ சரீரமாக மரித்த சரீரமாகவே வைத்து அதை நாம் அடக்கம் பண்ணப்பட்டவா இருக்கிறோம். இல்லை அன்பானவர்களே, நான் பாவத்துக்கு மரித்தேன், இனி நீதிக்கு பிழைத்திருக்கிறேன். அதான் நான் நீதிமான் ஆக்கப்பட முடியும்.
இனி நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்ந்து என்னில் வெளிப்பட வேண்டும். அவருடைய சாயல் என்னில் வெளிப்பட வேண்டும். இந்த அன்பில் ஆரம்பித்து இச்சை என்ற கனிகள் என்னில் வெளிப்பட வெளிப்பட அவர் என்னை ஒரு நாள் நிச்சயமாக அந்த பூமியில் நான் நீதிமானாய் வாழ்ந்தேன் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் என்னை கனப்படுத்துவார், எல்லோரையும் கனப்படுத்துவார். அதனால் கிறிஸ்துவன் ஆயிட்டேன், நான் பரலோகத்து போயிடுறேன், அதெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த பூமியில் நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து காக்க அவருடைய பலன் நிச்சயமாக தேவை, நிச்சயமாக தேவை. அதனால் அவருடைய எப்போ நான் இனி நான் நம்ம எல்லா நான் எனக்கு உண்மையிலே எனக்கு 70 வயசு ஆக போகிறது. அவருடைய பலத்தில் நான் வாழுகிறேன், அவருடைய பலத்தில் வாழுகிறேன். டை அடிக்காதான் கிடையாது. அவருடைய பலத்தில் நான் 5 கிலோமீட்டர் நடந்து போவேன். அவருடைய பலன் எனக்கு எவ்வளவா இருக்கு. காலையில் இருந்து நல்லா துதிப்பேன், நல்லா துதிப்பேன், அவருடைய சத்தியத்தை வாசிப்பேன். அதான் சொல்றேன், நம்ம இந்த பூமியில் வாழ ஆவின் வல்லமை நிறைவாக இருக்க இருக்க அவருடைய துதிக்க வேண்டும், அவருடைய சத்தியத்தை அறிய வேண்டும். ஒரு நொடி பொழுதில் இந்த நம்முடைய சாத்தான் கட்சி கிச்சி போல் நம்முடைய சுத்தி இருக்கிறான். இந்த ஆவின் வல்லமை இல்லாமல் இந்த அவரை துதிக்க அந்த வேத வசனம் நமக்கு நான் அவர் அப்பத்தினால் மாத்திர ஒவ்வொரு வார்த்தை நான் எனக்கு உயிர் அளிக்கிறது. அந்த வார்த்தை நான் வழி விலகி போகாதபடி என்னை நேரான பாதையில் வருது. நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த தரித்து அதன்படி வடக்க நாம் பிரயோஜனப்பட்டு விட்டோம் என்றால் இதிலே ஒரு கால் அதில் கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கவே கூடாது. அதனால் தான் நாம் எப்போ பார்த்தாலும் துதிக்கவும் அப்படி சத்தியத்தை அறியவும் அதன்படி நாம் அதிகாலை ஆரம்பித்து இரவு படுக்க போகும் வரை அப்படி ஆவின் வல்லமையினாலே செல்லும் பொழுது நம் நேர்த்தியாய் வழி நடத்துவார், நிச்சயமாக வழி நடத்துவார். அதான் நம்ம எப்போ பார்த்தாலும் அவருக்குள் வாழும் பொழுது இந்த உலக நாட்டத்துக்கு நாம் விளைவிடக்கூடாது. நம்முடைய மாம்சமெல்லாம் புல்லை போலும், அதனுடைய மகிமையெல்லாம் புல்லின் போவை போல் இருக்கிறது அப்படிங்கிறார். நம்முடைய மாம்சம் மண்ணான சரீரம் கண்டிப்பாக நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் தான் பரலோகராஜ்யத்துக்கு போய் துதிபாடி அவரோடு வாழ முடியும். நம் மாம்சமெல்லாம் புல்லை போலும், புல்லுக்கு சமம். அந்த மகிமை, நம் மகிமை என்றால் நம்முடைய பணம், பதவி, பட்டம், அழகு, வீரம், என் பணம் என்ன, என் யோக்கியது என்றெல்லாம் சொல்கிறார். இல்லவே இல்லை கடவுள், இல்லவே இல்லை அன்பானவர்களே. நம்முடைய எல்லா விதமான காரியம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அன்பானவர்களே. நம்முடைய பணம், பொருள், இந்த வியாதி, நொடி எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். நம்முடைய காண்பவை எல்லாமே அனித்தியமானவை. நித்தியமான ஒன்றில் நம்முடைய நேர்த்தியாய் வழி நடத்த போகிறார். எவ்வளவோ இந்த பூமியில எல்லாரும் இந்த பூமியில் எல்லா விதமான காரியத்துக்காகவும் எவ்வளவோ பிரயாசப்படுகிறார், எவ்வளவோ உபத்திரப்படுகிறார். நம்ம கடவுள் தெரியாது. நமக்கு என்னென்ன வேண்டும் என்பதை கடவுள் திட்டமிட்டு அறிந்து நமக்கு வேண்டியதை கண்டிப்பாக தருவார். நமக்கு மிஞ்சினதை நாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நேர்த்தியாய் வழி நடத்துவார். எவ்வளவோ பேரை வழி நடத்தியவர்கள் பிள்ளைகளுக்கு வழி நடத்தாமல் இருப்பாதான்? கவலைப்படுவதனால் என்ன பிரயோஜனம்? அதனால் நாம் எப்பொழுதுமே இந்த கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கிறிஸ்துடைய சாட்சியாக இருக்கும் நம்முடைய ஒரு நாள் நிச்சயமாக மகிமைப்படுத்தி நம்முடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார். நம்முடைய சரீரமோ இரண்டு வகையான நிலைப்பாட்டில் கடவுள் படைத்திருக்கிறார். ஒன்று காண்பவை, இன்னொன்று காணாதவை. இந்த சரீரம் காண்பவை, காணாத ஒன்று ஆவியும் ஆத்துமாவும். அது ஆவியின் நிலைப்பாடு, காண்பவை சரீர நிலைப்பாடு. இந்த இரண்டிற்குமே வித்தியாசம் இருக்கிறது. காண்பவை நான் சொன்னோம்ல இதுக்கு முன்னால், எதுனாலும் சரி நம்முடைய இந்த பூமியில் எல்லாமே நிலையானதல்ல, அனித்தியமானவைகள். நித்தியமானவருடைய ராஜ்யம் ஒன்றுதான். அதற்காக தான் நம்ம படைக்கப்பட்டோம். இந்த காண்பவை சரீரத்திற்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். காணாத ஆவியும் ஆத்மாவுக்கும் அந்த ஆவியின் நிலைப்பாட்டுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கறதாவே இல்லை. ஏன்னா இந்த சரீரம் தான் நம்ம காண்கிறோம். அது இல்லைன்னு நினச்சி அற்பமே நிறைய பேர் பரலோக ராஜ்யம் உண்டான்னு ஆமாம் வாழ்வோம், இருப்போம், அங்கே போவோம் அதை சொல்லுதாங்க. யார் பார்த்தா அப்படின்னு இயேசு அப்படி அந்த ராஜ்யத்தை பற்றி எத்தனை தடவை சொல்லியிருக்காரு. இந்த பரலோக ராஜ்யத்தை பற்றி அப்படி பொய் சொல்ல ஒரு மனிதரும் இல்லை, மனமாற ஒரு மனிதனும் அல்ல, பொய் உரைக்க ஒரு மனிதனும் இல்லை, மனமாற ஒரு மனுபுத்திரம் இல்லை. சொல்லியும் செய்யாதிருப்பாதா? வசனமித்து நிறைவேற்றான். அந்த ராஜ்யத்துக்காக தான் நாம எவ்வளோ போகிறோம். இந்த ஆவியின் சாயலாக இருக்கிற இந்த சாயல் வழியாக தான் நாம் அவரை தரித்து கொள்ள முடியும். மாம்சமானது ஒன்றும் கிடையாது. ஆவி உயிர், உயிருக்கு உருவம் கிடையாது. அந்த உயிரின்றி எதுவுமே நடவாது இந்த பூமியில. அந்த உருவம் இல்லாத அந்த உயிர் நம்மகிட்ட போனோன்னே நம்ம இது விடும். ஆனால் இந்த மிருகங்கள், இந்த ஜீவன்கள், இதுகளுக்கெல்லாம் உயிர் இருக்கு, உடல் இருக்குது, ஆனால் ஆத்மா கிடையாது. ஆத்மா என்றது பகுத்தறியும் ஆற்றல். மனிதன் ஒருவனுக்கு தான் பகுத்தறியும் ஆற்றலை கொடுத்தார். நன்மை தீமையை அறிந்தார். ஆனால் நன்மை செய்த இடத்தில் இல்லை. ஏன்? இந்த சாத்தான் அவரிடமிருந்து பிரிப்பதற்காக அந்த அந்த நன்மை தெரியும் அந்த ஆத்ம மனதில் அந்த பகுத்தறியும் ஆற்றலில் அவன் புகுந்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறதுக்குண்டான எல்லா காரியத்திலும் அவன் செயல்படுகிறான். அவன் நன்மை செய்து போல அதில் தீமை என்று தெரியும். சற்று குடித்தால் தீமை என்று தெரியும், அதில் எழுதியிருக்கிறது. குடித்தால் தீமை என்று தெரியும்.
அதில் சில நன்மைகளை உருவாக்குவது போல உருவாக்கி அவன் கடைசியில் அதை நம்மளை அவனுடைய ராஜ்யத்துக்கு இழுத்து செல்ல பாதாளத்துக்கு இட்டு செல்வான். அதுபோல நன்மை தீமை அறிந்தேன், நன்மை செய்வது எனக்கு இல்லை, ஏன் இல்லை, இல்லாமல் போனது. அவன் நம் மனக்கண்கை குருடாக்கி நம்முடைய மனதை அவன் பாதாளத்துக்கு சொல்கிறான். அந்த மனம் புதிதாகப்பட வேண்டும். கிறிஸ்தவராயி எனக்கு கேட்பார், நீ கிறிஸ்தவனான்னு கேட்பார், நீ எந்த சபைன்னு கேட்பார். கிடையவே கிடையாது, நான் எந்த சபையும் இல்லை, நான் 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 மதம் மாறவில்லை, மதம் மாறப்பட்டேன், என் மனம் புதிதாக்கப்பட்டேன், என் மனதில் அவர் இருந்து செயல்படுகிறார். அந்த 9 கனியும் வெளிப்பட வேண்டும். நான் கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் சொன்னதில் பிரயோஜனம் இல்லை, நான் மதம் மாறி பிரயோஜனம் இல்லை, என் மனம் மாற வேண்டும். மனம் மாறாமல் போய் என்ன பிரயோஜனம்? மதம் மாறி பிரயோஜனமே இல்லை. உங்கள் மனம் புதிதாகப்பட்டு நன்மையும் தீமையும் அறியத்தக்கதாக இந்த நம்முடைய இந்த பூமியில் எல்லா விதமான இதிலையும் நாம் திறம்பட நின்று அவருடைய ராஜ்யத்திற்கு நான் பிரவேசிக்கத்தக்கதாக வாழ வேண்டும். இந்த இரு நிலைகளாக பிரிக்கப்பட்ட நாம் இந்த ஆவியும் ஆத்துமாவும் எல்லாவற்றிலும் இந்த ஆவி நிலைப்பாடில் இருக்க அவர் அந்த ஆவியின் மூலமாகவே இந்த சரீரத்தை புதுப்பிக்க நம்மால் முடியும். இது எப்பொழுது பிரிக்கப்படும்? நம் மரம்தான் பிரிக்கும். மண்ணான சரீரம் மண்ணுக்கு திரும்பும், ஆவியும் ஆத்துமாவும் விண்ணக சாயலுக்கு சேரும். அதனால நம்ம அந்த பூமியில் வாழ்நாளெல்லாம் இந்த ஆவியிலும் இந்த ஆத்துமாவிலும் நாம் திறம்பட இருந்து அந்த இறைவன் கொடுத்த அந்த அந்த பகுத்தறிவை ஆற்றலினால் இந்த எல்லாருக்கும் பகுத்தறிவும் ஆற்றல் யாரும் கொடுக்க முடியாது, மனிதன் ஒருவனுக்கு தான். இப்படி நன்மை தீமை அறிந்த நான் எல்லா விதமான காரியத்தில் நான் பக்குவமாக இருக்க வேண்டாம். எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார், இது தீமை, இதை செய்யாதே என்று சொல்கிறார். ஆனால் அதில் தான் பிரவேசிக்கிறார். ஏன்? நம்மளை கெடுப்பதற்கு அவன் ரெடியாக இருக்கிறான். அதனால நம்மளை இவ்வளவு தூரம் நமக்கு நேர்த்தியாய் சத்தியங்களை தந்து நேர்த்தியாய் வழி நடத்திய அவருக்கு செவி சாய்த்து அதற்கு ஏற்புடையதாய் நாம் வாழ வேண்டாம். அதான் சொல்றார், குமாரனை காண்கள் மிதித்து பரிசுத்தன் செய்த உடன்படிக்கையை அசுத்தம் பண்ணி கிருபையின் ஆவியை அவமதிக்கிறவர்கள் எவ்வளவுதான். அறியாத மக்களை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. அறிந்த நாம் இன்னும் அவருக்கு விரோதமாய் நடப்போம் என்றால் நேசிக்காமல், உறவு முறையில் நேசம் இல்லை, குடும்பத்தில் நேசம் இல்லை, எப்போ எங்கு பார்த்தாலும் போட்டியும் பொறாமை, பணம் பணம் ஒன்றுதான். அதான் மாம்சமெல்லாம் போல் அது மகிமை புல்லின் பூவை போல் இருக்குது. பூ உதிர்ந்தது, பூ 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 உதிர்ந்தது, எல்லாம் அந்த மண்ணாய் போய்விட்டது. ஆனால் ஆவி ஆமத்தில் நிலைத்திருப்பவர்கள் மகிமையின் சாயலை கொடுத்து அவரோடு எவ்வளவு அருமையாய் வாழப்போர். அதை இழந்து போகலாம்? நிச்சயம் இழந்து போகக்கூடாது. தகப்பன் ஆலயம் ஆலயம்னு சொல்லுதாங்க. கோயிலுக்கு போனோன்னு பூசை கழுத்தி வெளியில் பூசை கழுத்துவாங்க. ஏதாவது பயப்பத்தி வெளியில் வர பீடி குடிச்சிட்டு வர, சீட்டு குடிச்சிட்டு வர, குடிப்பார் எல்லாத்தையும். உள்ளே போனோடனே பயபக்தியாக இருந்து வெளியில் வந்தோடனே எல்லாத்தையும் இல்லை அன்பானவர் இல்லை. நீங்கள் தேவனாலே பெற்றும் பரிசுத்த ஆவியால் பரிசுத்த ஆலயமாக இருக்கிறது. நீங்கள் தான் அந்த ஆலயம்.
எல்லாரும் கேட்பாங்க, நீ கோயில் போய் ஆகலன்னு. கோயில் போதான். ஆனால் அவர் வாழும் ஆலயத்தை நான் தீட்டுப்படுத்தினான், நான் அசுத்தப்படுத்தினான், என்ன பிரயோஜனம்? கோயிலை விட்டு வளர்ந்தோடனே எல்லாத்தையும் இதை ஏதாவது அந்த ஆலயத்தில் சொல்கிறார். இல்லை அன்பானவர், நீங்கள் நாம் தான் நம்முடைய ஆலயம். அவருடைய ஆலயத்தை கெடுத்தால் நாம் கெட்டு போய்விடும், மோலாய்ப்படும், துக்கமுமா நம்மளை விட்டு வெளியில போயிடுவார். ஆவி சொல்றாங்க, ஆவியில் அணை கொண்டு இறங்குகிறார். இல்லவே இல்லை. ஒருவன் ஆவியை பெற்றுக்கொண்டு எப்படி ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் இந்த பிரராஜ்யத்தை பிரவேசிப்பான் என்பது போல ஜலத்தினால் பிறக்கிறது, ஆவியினால் பிறக்கிறது. அவர்கள் ஆவிக்குள் அந்த 9 கனியும் மூழ்கப்படுகிறதா சொல்லுவாங்க. அந்த தம்பி அந்த அந்த வீட்டுக்கே போயிட்டு இருந்தான், அந்த பொம்பளையோட மூழ்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்சியில் போனால் அதை மூழ்கிட்டான் அப்படிங்க. இது அப்படி இல்லை அன்பானவர்களே, நாம் அந்த ஆவியில் அந்த 9 கனியும் அவர்களில் மூழ்கப்படும் பொழுது அவர் என்னில் பிரதிபலிப்பார், அவர் சாயல் பிரதிபலிப்பார். நாம் கிறிஸ்துவாய் வாழ்ந்து சத்தியத்தை நிறைவேற்றி பரவராஜ்யம் போகும். அல்லேலூயா சோதரம்.